ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Vision Online Academy. So இன்றைக்கி நம்ம என்ன சாப்டர் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி பார்த்த சாப்டர் தான். சாப்டர் ஃபைவ்ல ஈருயிரில் second part. Already first part நீங்கள் பார்க்கல அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் பார்ட் பார்த்துட்டு நீங்கள் செகண்ட் பார்ட் வாங்க. ஸோ ஃபஸ்ட் பார்ட் வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ப்ளேலிஸ்ட் தனியாக இருக்கும். ஸோ இப்போ நான் பார்க்க போகிறது ஈருயிர்களே செகண்ட் பார்ட், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட் பார்ட்டு பார்த்தா தான் உங்களுக்கு செகண்ட் பார்ட்டு புரியும். ஸோ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு என்னது கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெரும்பான்மையான இடங்களில் அநேக வார்த்தைகளில் முதலாவதாக வரும் ஈருயிர்கள் தனித்தனியே ஒலிக்கப்படும். இவற்றை குறிக்க greater than symbol, less than என்ற ஈருயிர்கள் கொடுக்கப்பெற்றுள்ளன. இவற்றின் முன்னால் உள்ள உயிரொலி தனித்துவரின் எந்த இடத்தில் எழுதப்படுமோ அந்த இடத்தில் ஈருயிர்க்கு எழுதப்படும், ஓகேங்களா? இப்போ நம்ம போன என்ன பார்த்தோம்? ஐ சிம்பிள் பார்த்தோம், அவு சிம்பிள் பார்த்தோம். இப்போ நம்ம greater than symbol, less than symbol பார்க்க போகிறோம். இதுதான் செகண்ட் பார்ட், ஓகேங்களா? ஸோ செகண்ட் பார்ட்டில் ஃபஸ்ட்டு வந்து இங்கே பாருங்கள், கிரேட்டர் தேன் சிம்பிளை நீங்கள் ஃபஸ்ட் பிளேஸில் போட்டிங்கன்னா ஐ இல்லை ஆயின்னு அர்த்தம், ஓகேங்களா? ஸோ செகண்ட் பிளேஸில் போட்டிங்கன்னா ஒய் இல்லை ஒய், தேர்ட் பிளேஸில் போட்டிங்கன்னா ஒய் இல்லை ஓய், ஓகேங்களா? ஸோ பார்ட் டூவில் நமக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இதுதான் நமக்கு பார்ட் டூ. பார்ட் டூவில் கிரேட்டர் தேன் சிம்பிளை ஃபஸ்ட் பிளேஸில் போட்டிங்கன்னா ஐ இல்லாட்டி ஆயின்னு அர்த்தம். செகண்ட் பிளேஸில் போட்டோம்னா என்னது உங்களுக்கு ஒய் இல்லாட்டி ஓயின்னு அர்த்தம், ஓகேங்களா? தேர்ட் பிளேஸில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உய் இல்லாட்டி ஊயின்னு அர்த்தம், ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கணும், ஓகேங்களா? லே கிரேட்டர் தேனுக்கு ஒரு மீனிங் இருக்குது, லெஸ் தேனுக்கு ஒரு மீனிங் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கிரேட்டர் தேன் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? கிரேட்டர் தேனில் ஸ்ட்ரோக் பார்க்கலாம். இப்போ சில ஸ்ட்ரோக் பார்த்தோம்னா உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு புரியும், ஓகேங்களா? இப்போது காய், தாய், இது எல்லாமே கிரேட்டர் தேன் சிம்பிளே முடிச்சிருவோம் நான். தோய், நோய், தூய்மை, நொய்மை, ஓகேங்களா? இது நீங்கள் தான் பிரிக்கணும். ஸோ காய் எப்படி பிரிக்கலாம்? கா ப்ளஸ் ஆய், ஓகேங்களா? ஆய் சிம்பிள்னா greater than symbol first place. தாய்னா தா ப்ளஸ் ஆய், ரெண்டுமே ஆய் வந்திருக்கா? ஸோ ஆய் வந்து என்னது? Greater than symbol first place. So தா போட்டு ஆய் சிம்பிள் கிரேட்டர் ஃபஸ்ட் பிளேஸ். தாய், சாரி காயா, ஓகேங்களா? இது தாய் இங்கே காய்க்கு இங்கே போடுறோம் பாருங்க. கா ப்ளஸ் ஆய் காய், ஓகேங்களா? மாற்றி போட்ட காய் சிம்பிள் இது, தாய் சிம்பிள் உங்களுக்கு இது, ஓகேங்களா? அதே மாதிரி செகண்டு பாருங்க, தோய், தா ப்ளஸ் ஓய், ஓகேங்களா? தா ப்ளஸ் ஓய் தோய். நோய்னா நா ப்ளஸ் ஓய். ஸோ ஓய் சவுண்ட் வருதா? ஓய் என்னது உங்களுக்கு? Greater than symbol second place, ஓகேங்களா? ஸோ நா ஸ்ட்ரோக்கு கிரேட்டர் நோய்.
ஓகேங்களா? நோய். ஓகேங்களா? ஆ இது மாற்றி போட்டேன். ஸோ நோய் இங்கே தோய் போடுறோம் பாருங்க. தா ப்ளஸ் ஓய் தோய். இது வந்து நோய், நா ப்ளஸ் ஓய் நோய், இங்கே தா ப்ளஸ் ஓய் தோய். தூய்மை இது பிரிப்பாருங்க. தா ப்ளஸ் உய் தூய். ஸோ ஊய் சிம்பிள், தா ப்ளஸ் ஊய் மாக்கப்புறம் ஐ தூய்மை. பிரிச்சு பாருங்க. தா ப்ளஸ் ஊய் தூய், மாக்கப்புறம் my my. நொய்மைனா நா ப்ளஸ் ஒய். ஸோ நொய்மைனா நா ப்ளஸ் ஒய் மாக்கப்புறம் ஐ. ஸோ உய்மைனா ஊய்னா தேர்ட் பிளேஸ் உங்களுக்கு. அப்போது தா ஸ்ட்ரோக்கு மா போட்டு தாக்கப்புறம் உய்னா கேட மாக்கப்புறம் ஐ தூய்மை. ஓகேங்களா? நொய்மைனா நா ப்ளஸ் ஓய் அப்புறம் my. So நா ஸ்ட்ரோ நோய் மை. ஓகேங்களா? நோய் மை. ஓகேங்களா? நோய்மை. அவ்வளோதான். ஓகேங்களா? உங்களுக்கு புரியுது உங்களுக்கு? இப்போது கிரேட் அண்ட் சிம்பிளாக ஃபஸ்ட் பிளேஸில் போட்டிங்கன்னா ஐ ஆயின்னு அர்த்தம். செகண்ட் பிளேஸில் போட்டிங்கன்னா ஒய் ஓய்ன்னு அர்த்தம். தேர்ட் பிளேஸில் போட்டிங்கன்னா உய் ஒய்ன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இனி அதுக்கு அடுத்த கான்செப்ட் பார்க்கலாம் வாங்க. இப்போ லெஸ் தேன் சிம்பிள் பார்க்கலாம். ஓகேங்களா? லெஸ் தேன் சிம்பிள் பார்க்கலாம். ஓகேங்களா? லெஸ் தேன் சிம்பிள் இது இது ஒரு இது ஒரு சின்ன கான்செப்ட் உங்களுக்கு வரும். இப்போ லெஸ் தேன் சிம்பிள்னா லெஸ் தேன் சிம்பிளை ஃபஸ்ட் பிளேஸ் வந்து பெண்டிங் வைங்க. ஓகேங்களா? நான் எப்படின்னு சொல்கிறேன் இல்லை. ஓகேங்களா? செகண்ட் பிளேஸில் போட்டிங்கன்னா என்னது? எய் இல்லை ஏ. லெஸ் தேன் சிம்பிளை செகண்ட் பிளேஸில் போட்டிங்கன்னா எய் இல்லாட்டி ஏன்னு அர்த்தம். தேர்ட் பிளேஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கு என்னது? இ இல்லாட்டி ஈன்னு அர்த்தம். லெஸ் தேன் சிம்பிளை ஃபஸ்ட் பிளேஸில் பெண்டிங் வைங்க. செகண்ட் பிளேஸில் போட்டிங்கன்னா எய் இல்லை ஏய், தேர்ட் பிளேஸில் போட்டிங்கன்னா இ இல்லை ஈன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ ஸ்ட்ரோக் பார்த்தா உங்களுக்கு புரியும் உங்களுக்கு என்ன ஸ்ட்ரோக் அப்படின்னு. தேய் தீத்து. இப்போ தேய் அப்படின்னா தா ப்ளஸ் ஏய் தேய்ன்னு வருதா? அப்போ ஏனா second place less than symbol தேய். லெஸ் தேன் சிம்பிள் ஏனா லெஸ் தேன் சிம்பிள் போகணும், கிரேட்டர் தேன் போட்டுறக்கூடாது. தீத்து அப்படின்னா தா ப்ளஸ் ஈ தீ, தாக்கப்புறம் ஊ ஈ வருதா? தீத்து தீத்து, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதான். இதுதான் வந்து லெஸ் தேன் சிம்பிள். ஓகேங்களா? அடுத்த கான்செப்ட் பாருங்கள். ஈஆ சிம்பிள்னு படிப்போம். ஓகேங்களா? லெஸ் லெஸ் தானே கொஞ்சம் மேல் நோக்கி போட்டிங்கன்னா இந்த மாதிரி வானத்தை பார்த்த மாதிரி காமிச்சிங்க அப்படின்னா இது ஈயான்னு படிப்போம். ஓகேங்களா? ஈயான்னு படிப்போம். ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேலும் லெஸ் தேன் ஈருயிர்க்குறி உயிரெழுத்து ஈயோடு சேர்ந்து வரும் உயிரொலியை காட்ட வாகுள்ள இடங்களில் உயிர்க்குறி ஈ புள்ளி போடும் இடத்தில் இந்த சிம்பிள் யூஸ் பண்ணுவாங்க. ஈயான்னு படிப்போம். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் ஞாபகம், ஈயானா தேர்ட் பிளேஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு நம்ம ஸ்ட்ரோக் பார்க்கலாம் உங்களுக்கு. இப்போது அறியாமைன்னு ஒரு ஸ்ட்ரோக் உங்களுக்கு இருக்குது.
குவியல்னு ஒரு ஸ்ட்ரோக் இருக்குது, உரியதுன்னு ஒரு ஸ்ட்ரோக்கு. நீங்கள் பிரிக்கிறது கரெக்டாக பிரிச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்ட்ரோக் எடுத்துடலாம். ஓகேங்களா? பிரிக்கிறது கரெக்டாக பிரிக்கணும். அறியாமை, ஆக்கப்புறம் ராக்கப்புறம் ஈக்கப்புறம் ஆ ராயி அரியா, அப்புறம் மாக்கப்புறம் ஐ, ஈயா சவுண்டு வருது உங்களுக்கு இங்கே. குவியல் பாருங்க, கா ப்ளஸ் உ கு, வா ப்ளஸ் ஈயா ப்ளஸ் இல், ஈயா சவுண்டு குவியல் வருதா இங்கே. உரியது, உ ராக்கப்புறம் இ அ உரிய, தாக்கப்புறம் உ து. யா வந்திருக்கு, நான் யா ஸ்ட்ரோக்கெல்லாம் போகிறேன்லாம் போடக்கூடாது. நீங்கள் வந்து பிரிக்கும் போதே உங்களுக்கு அது என்ன வவ்வலு என்ன ஸ்ட்ரோக்குன்னு பிரித்து அதே கொடுத்துரும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஈயா சவுண்டு வந்தால் லெஸ் தேன் சிம்பிளாக இந்த மாதிரி மேல் நோக்கி காமிச்சதுன்னா ஈயான்னு அர்த்தம் உங்களுக்கு. இப்போ ஸ்ட்ரோக் பார்த்தா உங்களுக்கு புரியும். அறியாமை பார்க்கலாமா? ஸோ ஸ்டார்டிங்கே ஆ வந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட் பிளேஸ் ஆ வவ்வலு ரா ஸ்ட்ரோக்கு மா ஸ்ட்ரோக், ஆக்கு அப்புறம் ஆ, ராக்கு அப்புறம் ஈயானா மேலே போட்டு மாக்கு அப்புறம் I my, அறியாமை அறியாமை. ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு. செகண்ட் குவியல் பாருங்கள், கா ஸ்ட்ரோக், காக்கு அப்புறம் ஊ தேர்ட் பிளேஸு, கா ஸ்ட்ரோக்கு வா ஸ்ட்ரோக்கு லா ஸ்ட்ரோக், ஃபஸ்ட்டு ஸ்ட்ரோக் போட்டுக்கோங்க. குவியலுக்கு காப்ப வியா, காக்கப்புறம் ஊ கு ஈயா. ஓகேங்களா? ஸோ ஈயா தேர்ட் பிளேஸ். ஓகேங்களா? குவியல் குவியல், அப்போ லாஸ்ட் ஸ்ட்ரோக். அதே மாதிரி தேர்டு பாருங்க, உரியது, ஊக்கப்புறம் ஊ ரீ ரா உரியது, ஊ ஈயா சவுண்ட் வருதா? ஸோ உரியது, ஊ ராக்கப்புறம் இ இயாது உரியது. ஓகேங்களா? ஸோ யூரியா உரியது. ஸோ ஈயான சவுண்டு வந்தால் லெஸ் தேன் சிம்பிளை மேல் நோக்கி காமிச்சிடணும். ஓகேங்களா? இது ஒரு கான்செப்ட். இதுக்கப்புறம் நான் சொன்னேன்ல எய்ஐ சிம்பிள் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து வராது, பெண்டிங் வேணும்னு சொன்ன ஞாபகம் இருக்கா ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி? ஸோ இப்போ அதுக்கு ரெண்டு அர்த்தம் உங்களுக்கு, லெஸ் தேன் சிம்பிளுக்கு ரெண்டு மீனிங் ஃபஸ்ட் பிளேஸில் போட்டால் வரும். ஓகேங்களா? அதாவது இங்கே ஒரு கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆரம்பத்திலோ முடிவிலோ ஆய் வரும்போது ஆய் சிம்பிள் வந்து ஸ்டார்டிங் வரும் எண்டிங் வரும் உங்களுக்கு. ஆய் வரும்போது சேர்த்து எழுதும் வாக்குறது சில இடங்களில் லெஸ் தேன் சிம்பிளில் ஃபஸ்ட் பிளேஸில் போடுவாங்க. ஐ ஐனா பொதுவாக நம்ம என்ன பார்த்தோம், கிரேட்டர் தேன் சிம்பிள் போட்டால் ஐ ஐன்னு அர்த்தம். அதாவது அது வந்து ஸ்ட்ரோக்குக்கு அப்புறம் வரும் உங்களுக்கு. அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் கிரேட்டர் தேன் சிம்பிள் ஃபஸ்ட் பிளேஸில் போடலாம். ஸ்ட்ரோக்கு பிஃபோரே ஐ ஐ சிம்பிள் வந்துச்சுன்னா நீங்கள் லெஸ் தேன் சிம்பிளை ஃபஸ்ட் பிளேஸில் யூஸ் பண்ணலாம் நீங்கள். அதுதான் கான்செப்ட். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், உங்களுக்கு ஸ்ட்ரோக் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இது ஒரு கான்செப்டாக உங்களுக்கு புரியும். இப்போ ஆய்ந்து, அதே மாதிரி ஆய்வு, அதே மாதிரி லாஸ்ட்டில் பாருங்கள் போவாய் பாடினாய். இப்போ ஆய்ந்து ஸ்டார்டிங்கே ஆய் வந்துருச்சு, அப்புறம் இந்து தாக்கப்புறம் உ ஊ ஸ்டார்டிங் ஆய் வந்துருச்சு. அப்போ லெஸ் தேன் சிம்பிள் ஃபஸ்ட் பிளேஸில் போட்டு ஆய் போட்டு இந்து து லெஸ் தேன் சிம்பிள் ஃபஸ்ட் பிளேஸில் போயிட்டுனா ஆய்ந்துன்னு அர்த்தம் உங்களுக்கு. லெஸ் தேன் சிம்பிள் ஃபஸ்ட் பிளேஸில் போட்டு கோ டச்சா கோ டச்சால அப்படின்னா அதுக்கு என்ன மீனிங், ஐ ஆயின்னு அர்த்தம் உங்களுக்கு. அதே மாதிரி ஆய்வு பாருங்கள், ஸ்டார்டிங்கே ஆய் சிம்பிள் வந்துருச்சு, வாக்கப்புறம் ஊ, ஸோ ஆய்வு.
ஆய்வு. ஓகேங்களா? லெஸ் தேன் சிம்பிள் ஃபஸ்ட் பிளேஸில் போட்டால் ஆயின்னு அர்த்தம். அதை கோட்டை முட்டக்கூடாது. ஓகேங்களா? அதே மாதிரி போவாய் பாருங்கள், பா ப்ளஸ் ஓ வா ப்ளஸ் ஆய். இது ஆய் சிம்பிள் எங்கே வந்திருக்கு? லாஸ்ட்டில் வந்திருக்கு. அப்போ பா ப்ளஸ் ஓ வாக்கு அப்புறம் ஆய், போவாய். லாஸ்ட்டில் வந்து ஈஆர் சவுண்டை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? போவாய். பாடி நாய் பாருங்கள், பாக்கப்புறம் ஈ, பாக்கப்புறம் ஆ பா, டாக்கப்புறம் இ டி, நாக்கப்புறம் ஆய், பாடி நாய். ஓகேங்களா? டாக்கப்புறம் இ பாடி நாய். ஓகேங்களா? பாடி நாய், பா டாக்கப்புறம் இ நாய். இந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து பாருங்க, ஆரம்பத்தில் எ என்ற ஈருயிர்க்குறியை ஆ என்பதுக்கு சேர்த்தெழுதும் போது குறித்தொடர் முதல் நிலையில் மேலே எழுதப்பட்டிருப்பதை காணலாம். ஓகேங்களா? ஐ ஐ சிம்பிள் ஃபஸ்ட் பிளேஸில் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா அது கோட்டை டச் ஆகாது. அந்த மாதிரி டச் ஆகலை அப்படின்னா அது ஐ ஐன்னு அர்த்தம் ஃபஸ்ட் பிளேஸ். அதே கோட்டை இங்கே டச் ஆகுது பார்த்தீங்கன்னா, டச் ஆச்சு அப்படின்னா அது எய் ஏன்னு மீனிங். இப்போ ஸ்ட்ரோக் பார்த்தா உங்களுக்கு புரியும் உங்களுக்கு. ஸோ ஏய்ப்பு, ஏய்ப்பு, அதே மாதிரி ஏய்த்து. ஓகேங்களா? இப்போ ஏய்ப்புனா ஸ்டார்டிங்கே எய் ஏ வந்துருச்சா, அப்போ less than sign first place பண்ண யூஸ் பண்ணலாம். அப்படின்னா ஏய் பார்க்க போகிற ஊ பூ இங்கே டச் ஆச்சுன்னா அப்படின்னா அது ஏய், இதுக்கு மீனிங் என்னது? ஏய் ஏய்ன்னு அர்த்தம். சப்போஸ் டச் ஆகலை அப்படின்னா இதுக்கு பேர் ஐ ஆயின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஏய்த்து ஸ்டார்டிங் ஏ வந்து தாக்கப்புறம் ஊ து ஏய்த்து, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து டிப்தாங் நமக்கு கம்ப்ளீட்டாக நமக்கு முடிஞ்சுச்சு. ஸோ டிப்தாங்கில் செகண்ட் பார்ட் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுச்சு. ஓகேங்களா? ஸோ இதுதான் டிப்தாங்கில் ரெண்டு பார்ட். ஓகேங்களா? ரெண்டு பார்ட்லேயும் உங்கள் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நாம் மூவேற்குரிய ட்ரைஃபோன் தேர்டு பார்ட்டில் பார்க்கலாம். அந்த லாஸ்ட் கான்செப்ட் தேர்டு பார்ட்டில் ட்ரைஃபோனோட இந்த சாப்டர் உங்களுக்கு முடிஞ்சுச்சு உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதோ கிளாஸ் வைண்ட் அப் பண்ணிக்கலாம். Thank you.